சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வேல்மாறல் முப்பத்தி ஒன்பதாவது நாள். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்கு மே வராதே வினை. மூன்றாவது பாடல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்திலுறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நான்காவது பாடல். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்திலுறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ ஓம்.